அவங்கள ஒருத்தர் ஆறடி உயரத்துக்கு மேல வளர்ந்திருந்த காவி வஸ்திரம் தரிச்ச பௌத்த சன் அதோட செங்கிரணங்கள்னால மேல் வானமெல்லாம் சக்கர் படர்ந்து பயப்பட்ட சின்ன சின்ன மேகக்கூட்டங்கள் தீ பிடிச்சு எரிவது மாதிரி தோன்றுச்சு. முற்றிலுமே மாறான இன்னொரு காட்சி காணப்பட்டுச்சு. இளவேனிற் காலத்துல ஒரு நாள் மாலை பொழுது அது. மகேந்திர தடாகத்தோட கரை வழியா போன ராஜபாட்டையில பிரயாணிகள் ரெண்டு பேர் காஞ்சி மாநகரத்தை நோக்கி நடந்து போயிட்டு இருந்தாங்க. அவங்கள ஒருத்தர் ஆறடி உயரத்துக்கு மேல வளர்ந்திருந்த ஆஜானுபாகுவான தோற்றத்தோட இருந்தார். காவி வஸ்திரம் தரிச்ச பௌத்த சன்னியாசி அவர். கடுமையா தவம் விரதம்னு மேற்கொண்டதாலோ இல்ல வேற கடினமான காரியங்கள்ல ஈடுபட்டதுனாலோ என்னவோ அந்த புத்த பிக்ஷுவுடைய தேகம் வறண்டு கெட்டிப்பட்டு கடினமா இருந்துச்சு. அவரோட முகத்தோற்றத்தை பார்த்தா அன்பையோ பக்தியையோ உண்டாக்க. இன்னொரு பிரயாணி கட்டமைந்த தேகமும் களை பொருந்திய முகமும் உடைய பதினெட்டு வயது இளம் பிள்ளை. இளம் பிரயாணி கொஞ்ச நேரம் அந்த காட்சியை உத்து பார்த்துட்டு இருந்தான். அதுக்கப்புறமா அவன் புத்த பிக்ஷுவை பார்த்து, சுவாமி, இங்கிருந்து ஒரு நாழிகை தூரம் இருக்குமா அப்படின்னு கேட்டான். ஆ ஆ அவ்வளவுதான் இருக்குன்னு பிக்ஷு சொன்னாரு. அப்படின்னா நான் கொஞ்ச நேரம் இங்கேயே உட்காந்துட்டு வரேன், அவசரனா நீங்க வேணா முன்னாடி போங்க அப்படி. மேல்வானத்தோட அடிப்புறத்துல தங்க நிறமான ஞாயிறு திருமாலுடைய சக்கராயுதம் மாதிரி தக தகன்னு சுழன்றுட்டு இருந்துச்சு. அதோட செங்கிரணங்கள்னால மேல் வானமெல்லாம் சக்கர் படர்ந்து பயங்கரமான போர்ல ரத்த வெள்ளமோடிய யுத்தகளத்தை போல காட்சி கொடுத்தது. அங்கங்கு காணப்பட்ட சின்ன சின்ன மேகக்கூட்டங்கள் தீ பிடிச்சு எரிவது மாதிரி தோன்றுச்சு. சூரியன் அஸ்தமித்து கொண்டிருந்த திசையில மகேந்திர தடாகத்துடைய பளிங்கு போல தெளிந்த நீர் உருக்கிய பொண்ணை போல ஒளிர்ந்துட்டு இருந்துச்சு. ஆனா மேற்கு திசையிலிருந்து கொஞ்சம் திரும்பி அந்த விசாலமான ஏரியோட வடகரையை நோக்கணும்னா முற்றிலுமே மாறான இன்னொரு காட்சி காணப்பட்டுச்சு. அந்த கரை நிழல் படர்ந்த ஏரிக்கரை ஓரமா சில இடங்கள்ல கண்ணை பறிக்கிற வெள்ளை நிறம் திட்டு திட்டா திகழ்ந்துச்சு. கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சா அந்த இடங்கள்ல வெண்ணாரைகள் ஒற்றை காலில் நின்று தவம் புரியுதுங்கிறத நாம தெரிஞ்சுக்கலாம். சில சமயம் திடீர்னு ஒரு வெண்ணாரை கூட்டமானது ஜலக்கரையிலிருந்து இந்த காட்சிகளையெல்லாம் கொஞ்ச நேரம் மௌனமா பார்த்துட்டு இருந்த வாலிபன் தனக்குத்தானே பேசிக்கிறது மாதிரி, இந்த பிரம்மாண்டமான ஏரிய மகேந்திர தடாகன்னு சொல்றது பொருத்தமில்ல. ஏரிய பார்த்துட்டே, இந்த மகேந்திர தடாகத்துல இப்ப தண்ணி குறைஞ்சு போயிருக்கு. ஐப்பசி கார்த்திகையில மழை பெஞ்சு ஏரி நிரம்பி இருக்கிறப்ப பார்த்தேன்னா நீ அப்படியே பிரமிச்சு போவ. அப்ப சாலையில போறவங்க வரவங்க கூட்டம் அதிகமா இருந்துச்சு. பிரயாணிகள் ஏறின வண்டிகளோ நெல்லும் வைக்கோலும் ஏற்றப்பட்ட வண்டிகளோ சார சாரையா போயிட்டு இருந்துச்சு. சாலைக்கு அந்த புறத்துல முதிர்ந்த இங்கிருந்து கொஞ்ச தூரம் போனதும் ஒரு அழகான கிராமம் தெரிஞ்சுது. அந்த கிராமத்தை தாண்டுனதும் புதுநெல் மணத்துக்கு பதிலா மல்லிகை முல்லை.